திருப்பூரில் இருக்க ஒரு எலக்ட்ரிக்கல் கடையில் வேலை பார்க்குற ஒரு பேர் தான் சதீஷ். நம்ம சதீஷ் வந்துட்டு சின்ன வயசாக இருக்கும்போதே தன்னுடைய அப்பா வந்துட்டு இறந்துட்டதுனால நம்ம சதீஷோட குடும்பத்தில் அவங்களுடைய அம்மா, அவங்களுடைய அக்கா, சதீஷ்னு மூணு பேர் தான் இருந்திருக்கிறாங்க. நம்ம சதீஷனுடைய அப்பா வந்துட்டு சின்ன வயசுலேயே இறந்துட்டதுனால குடும்ப பொறுப்பு, குடும்ப பாரம்ன்ட்டு எல்லா விஷயத்தையுமே சதீஷ் தான் பார்த்தாகணும். அப்படிங்கிற பட்சத்தில் சதீஷ் வந்துட்டு கல்லூரி படிப்பை முடித்ததுமே ஏதோ ஒரு வேலைக்கு வந்துட்டு போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரிக்கல் கடைக்கு வந்துட்டு வேலைக்கு போகவும் ஆரம்பிச்சிருக்காரு. நம்ம சதீஷ்க்கு வந்துட்டு எலக்ட்ரிக்கல் வேலை, மெக்கானிக்கல் வேலைன்ட்டு எல்லா வேலையுமே சொந்தமாக நல்லாவே செய்ய தெரிஞ்சாலும் சொந்தமாக கடை வைக்கிற அளவுக்கு இவருக்கு வசதி இல்லாததுனால கிடைக்கிற வேலைக்குனாச்சும் போய் கொஞ்சம் பணம் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சதீஷ் வந்துட்டு ஒரு எலக்ட்ரிக்கல் கடைக்கு வேலைக்கு போகவும் ஆரம்பிக்கிறாரு. நம்ம சதீஷ்க்கு வந்துட்டு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. அப்படிங்கிறதுனால நம்ம சதீஷுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்க எல்லாமே சதீஷ்கிட்ட நல்லாவே நெருங்கி பேசி பழகவும் ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம சதீஷனுடைய அக்காவுக்கு வந்துட்டு திருமண வயது ஆகியும் வசதி வாய்ப்பு இல்லாத ஒரு காரணத்தினால இன்னும் திருமணம் பண்ணாமல் நம்ம சதீஷால் முடிஞ்ச வேலைக்கு போய்கிட்டு நம்ம சதீஷ் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் வந்துட்டு தன்னுடைய அக்காவுடைய திருமணத்துக்கு சேர்த்து வச்சிருக்கவும் செய்கிறாரு. அப்படி இருக்கும்போது நம்ம சதீஷனுடைய தெருவிலேயே ஒரு அஞ்சு வீடு தள்ளி அனிதா அப்படிங்கிற ஒரு அக்கா கிட்ட வந்துட்டு பேசி பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம அனிதா வந்துட்டு நல்ல ஒரு வசதியான குடும்பத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு தான். அவங்களுக்கு வந்துட்டு தன்னுடைய அக்கா வயசு தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால நம்ம சதீஷ் வந்துட்டு அக்கா அப்படிங்கிற ஒரு உரிமையில் அவங்கள்ட்ட வந்துட்டு பேசி பழகவும் ஆரம்பிக்கிறாரு. அவங்கக்கிட்ட கொஞ்சம் வந்துட்டு நெருங்கி பேசும்போது தன்னுடைய குடும்ப சூழ்நிலை, தன்னுடைய அக்காவுடைய மேரேஜ் தடைப்பட்டு நின்றுக்கிறது எல்லா விஷயத்தையும் சொல்லி புலம்பவும் ஆரம்பிச்சிருக்காரு. நம்ம அனிதா வந்துட்டு நல்ல ஒரு வசதியான குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். நம்ம அனிதாவுடைய வீட்டுக்காரர் வந்துட்டு திருமணமாகி கொஞ்சம் வருஷத்துலேயே தன்னை தனியாக விட்டுட்டு தன் வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆகிட்டதுனால தன்னுடைய குழந்தைக்கூட தனிமையில் தான் இருந்திருக்கிறாங்க. நம்ம அனிதாவுக்கு வந்துட்டு சொந்த பந்தம்ன்ட்டு பெருசாக எந்த ஒரு ஆதரவும் இல்லை. அப்படிங்கிறதுனால நம்ம சதீஷ் சதீஷ் கூட தான் சொந்த தம்பியாக நினச்சி ரொம்பவே நெருங்கி பேசி பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி நெருங்கி பேசும்போது நம்ம சதீஷ் சொன்னதெல்லாம் கேட்டு, ஒன்றும் கவலைப்படாத சதீஷ், நாங்களாம் இருக்கோம்ல, எங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை வந்துட்டு நாங்கள் வந்துட்டு உனக்கு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதத்துலேயே ஒரு மாதம் கழித்து நம்ம அனிதா வந்துட்டு பேங்க்கு போயிட்டு ஒரு ரெண்டு லட்சம் பணம் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து நம்ம சதீஷ் கையில் கொடுத்து, உன்னுடைய அக்காவுடைய திருமணத்தை நீ நினச்ச மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லி காசும் கொடுக்குறாங்க. அந்த ஒரு அமௌண்ட்டை நம்ம சதீஷ் வந்துட்டு வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் இவர் சேர்த்து வச்சிருந்த காசையும் வச்சு தன்னுடைய அக்காவினுடைய கல்யாணத்தை தான் நினச்ச மாதிரியே ரொம்பவே நல்லபடியாகவே சந்தோஷமாக முடிக்கிறாரு. திருமணம் முடித்த கையோட நம்ம அனிதாவை பார்த்து ரொம்ப ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லி தன்னுடைய அம்மாவை கூட்டிகிட்டு வந்து, எந்த ஒரு உதவியை நாங்கள் என்றைக்குமே மறக்க மாட்டோம், என் குடும்பமே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்பவே அவங்களுடைய அந்த அனிதா அக்கா வீட்டில் வந்துட்டு போயிட்டு பேசவும் ஆரம்பிச்சிருக்காரு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக வேலைக்கு போய் நீங்கள் கொடுத்த பணத்தை வந்துட்டு நான் நல்லபடியாக கொடுத்துட்றேன்க்கா அப்படின்னு சொல்லி பேசவும் ஆரம்பிக்கிறாரு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நீ வந்துட்டு வேலைக்கு போய் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஒரு பணத்தை கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி நம்ம அனிதா அக்காவும் அங்கேருந்து அனுப்பிச்சி விட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அனிதா அக்கா கிட்ட நம்ம சதீஷ் வந்துட்டு அடிக்கடி அதுலேருந்து அவங்களுடைய வீட்டுக்கு போயிட்டு அவங்களுடைய பையன்கிட்ட பேசுகிறதும் அவரால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவியை வந்துட்டு அனிதா அக்காவுக்கு செஞ்சு கொடுக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி அடிக்கடி வீட்டுக்கு போனதுனால நம்ம அனிதா அக்காவுடைய கதையவும் நம்ம சதீஷ்கிட்ட வந்துட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு திருமணமாகி கொஞ்ச நாள் தான் எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டு என் கூட இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா என்னுடைய வீட்டுக்காரர் வந்துட்டு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரின் போயிட்டு அங்கேயே இருந்துட்டதுனால எனக்கு சொந்த பந்தம் கூட யாரும் கிடையாது. அதனால் நான் வந்துட்டு தனிமையில் தான் வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி புலம்பவும் ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம சதீஷும் வந்துட்டு, அக்கா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எனக்கு நீங்கள் இவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க, உங்களுக்கு எல்லாவாவும் கடைசி வரைக்கும் நாங்கள் வந்துட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி ரெட்டை அர்த்தத்தில் பேசவும் ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம சதீஷ்க்கு வந்துட்டு அனிதா மேலே ஒரு கண் இருந்திருக்கு. ஏன்னா திருமணமாகி கொஞ்சம் வருஷத்துலேயே தன்னுடைய கணவரை பிரிஞ்சு இருக்கிறதுனால எல்லா விஷயத்துக்குமே ரொம்ப அனிதாங்கிறவங்க ஏங்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள தவறான கண்ணோட்டத்தில் நம்ம சதீஷ் வந்துட்டு பார்க்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் நம்ம அனிதாவுக்கோ அப்படி ஒரு எண்ணமே கிடையாது. இருந்தாலும் நம்ம சதீஷ் வந்துட்டு கொஞ்சம் நெருங்கி பேசி பழக ஆரம்பிக்கும் போதும் அதுக்கு பெருசாக தடை எதுவும் சொல்லாததுனால நம்ம சதீஷும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் நெருக்கமாகவே பழக ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் நம்ம சதீஷும் வந்துட்டு அவங்க அனிதாவை கொஞ்சம் ரொம்ப வந்துட்டு நெருங்க விடாமல் கொஞ்சம் கேப்பில் வச்சுருந்ததுனால நம்ம சதீஷும் என்றைக்கா இருந்தாலும் அனிதா வந்துட்டு இங்கே தானே இருக்காங்க, அவங்கள என்றைக்கா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் நம்ம சதீஷ் வேலை பார்த்த இடத்துல வந்துட்டு கடையை விட்டு வேலையை விட்டு நிறுத்தினதுனால நம்ம அனிதா கிட்டேயே மறுபடியும் போயிட்டு நம்ம சதீஷ் போயிட்டு நிற்கிறாரு. இப்போ எனக்கு எந்த வேலையும் இல்லை, என்னை வந்துட்டு வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பித்ததும் நம்ம அனிதா வந்துட்டு மறுபடியும் பணம் வந்துட்டு ஒரு மூணு லட்ச ரூபாய் ரெடி பண்ணி அதே தெருவுலேயே சொந்தமாக ஒரு எலக்ட்ரிக்கல் கடையை வந்துட்டு எடுத்து கொடுக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ தான் நம்ம சதீஷ்க்கு வந்துட்டு ஒரு கட்டத்தில் நம்ம அனிதா அக்காவை வந்துட்டு புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ ஓப்பனாகவே நம்ம சதீஷ் வந்துட்டு அனிதா அக்கா கிட்ட போயிட்டு, அக்கா நான் உங்களை தவறான கண்ணோட்டத்தில் தான் நான் வந்து உங்களை பார்த்தேன், ஆனால் நீங்கள் அதை கூட பொருட்படுத்தாமல் இன்னைக்கு என்ன ஒரு ஓனராக்கி பார்த்துருக்கீங்க, இந்த ஒரு உதவியை நான் எப்பயுமே மறக்க மாட்டேன், என்ன தயவு செய்து நீங்கள் மன்னிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சதீஷ் வந்துட்டு அனிதா கிட்ட ரொம்பவே கெஞ்சி மன்னிப்பு கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. பரவாயில்லப்பா, எனக்கு ஒரு தம்பி இருந்தால் நான் பண்ண மாட்டேனா, நீ வந்துட்டு இந்த ஒரு கடன் மூலியமாக நல்லபடியாக சம்பாரித்து நீயும் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அவங்க கூட சந்தோஷமாக வாழணும், அதுதான் என்னுடைய பெரிய ஆசையே அப்படின்னு நம்ம அனிதாக்கா வந்துட்டு சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் திருமணம் பண்ணிட்டு நீயும் என்னுடைய வீட்டுக்காரர் மாரி வெளிநாட்டுக்கு எங்கேயும் மனைவியை தனியாக விட்டுட்டு போயிடாத, கூடவே இருந்து அவங்கள கடைசி வரைக்கும் நீதான்பா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அறிவுரையும் சொல்கிறாங்க. அதே மாதிரியே நம்ம சதீஷும் அந்த ஒரு கடன் மூலியமாக நல்லபடியாக சம்பாரித்து நம்ம அனிதா கிட்ட வாங்கின பணத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு அவங்க நினச்ச மாதிரியே ஒரு நல்ல ஒரு பொண்ணாக பார்த்து அந்த ஊர்லேயே திருமணம் பண்ணிட்டு ரொம்பவே சந்தோஷமாக வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அனிதா கிட்ட போயிட்டு நம்ம சதீஷ் வந்துட்டு, அக்கா என்னைய மறுபடியும் கேட்குறேன், என்னை வந்துட்டு தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்போதைக்கு என்னுடைய வயசு கோளாறில் நான் வந்துட்டு ஒரு தப்பான கண்ணோட்டத்தில் உங்களை பார்த்தேன். ஆனால் இன்றைக்கி என்னை வந்துட்டு நீங்கள் ஒரு நல்ல மனுஷனாக மாற்றி இன்றைக்கி நல்லபடியான ஒரு வாழ்க்கைக்குள்ளார என்னை வாழ வச்சுருக்கீங்க. இந்த ஒரு நன்றி கடனுக்கு நான் எது செஞ்சாலும் ஈடாகாது அப்படின்னு சொல்லி மறுபடியும் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. பரவாயில்லப்பா, நான் வந்துட்டு உன்னை அப்பையிலேருந்தே என்னுடைய கூட பிறந்த தம்பியாக தான் நினைக்கிறேன். எனக்கு கூட பிறந்த எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் இருக்கவும் நான் ரொம்பவே அன்புக்காக ஏங்கியிருக்கேன். அந்த ஒரு அன்பு உன்னுடைய குடும்பத்து மூலியமாகவும் ஓ மூலியமாகவும் எனக்கு கிடைச்சதுனால தான் நான் ஒரு நான் உனக்கு இந்த ஒரு உதவியை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி நம்ம அனிதாவும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதே ஊரில் நம்ம அனிதாக்கா கூட